சிலர் குடிப்பது போலே நடிப்பார், சிலர் நடிப்பது போலே குடிப்பார், சிலர் பாட்டில் மயங்குவார், சிலர் பாட்டிலில் மயங்குவார். Hi everyone, good evening. ஏன் இந்த பாட்டு ஏன்னா இப்போ ரீசெண்டாக, அதாவது டூ டேஸ் பேக் வந்து நம்ம விஜய், நம்ம விஜய் தான் எல்லாருக்கும், ஏன்னா ஒரு லீடர் ஆப்புறார் இல்லையா, லீடர் தான் ஆயிட்டார், கட்சி ஒன்று ஆரம்பிச்சிட்டார் இல்லையா. அதனால் எல்லாருமே பாலிட்டிஷியன்ஸ், அதான் நம்ம லீடர்ஸ்லாம் நம்ம அவங்க தானே சொல்லணும். அவர் வந்து எப்போ இப்போ ஃபியூ இயர்ஸாக he is doing அந்த சேரிட்டி இதிலேருந்து அவர் செய்கிறார் இல்லையா, ட்ரஸ்ட் அவங்க பார்ட்டியிலேருந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கார். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு டென்த்து ப்ளஸ் டூ இதில் வந்து சக்ஸஸ் ஆனவங்க எல்லாரையும் அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு. அந்த அக்கேஷன் போது அவர் பேசின விஷயங்கள் ப்ளஸ் மிஸ்டர் கமலஹாசன் பேசினது, தென் ரஜினிகாந்தோடது எப்போவும் நான் சொல்லுவேன் இல்லையா, கண்ணா குடி ஆனால் பார்த்து குடிக்கணும் ஆ அப்படின்னு. எப்படி பார்த்தியா என் ஆர்கன்லாம் போச்சு, அதனால் பார்த்து நீ எல்லாம் கரெக்டாக ஒயிட்டு சாப்பிடாத, ஸ்மோக் பண்ணக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, எல்லாம். பட் ஃபிலிம்ஸில் எப்படி இருந்தது அதெல்லாம் தான் எடுத்துக்கிட்டு, தென் அதை விட ஹைலைட்டாக சீனியர் மோஸ்ட் மினிஸ்டர் நம்ம துரை முருகன், ஏன்னா நம்ம தலைவர் தானே படிக்க வச்சார் இல்லையா, அவர் போன இதில் வந்து சபை மாண்பெல்லாம் பற்றி பேசியிருந்தார். ஏன்னா அசம்பிளியில் எப்படி நடந்துக்கணும்னு அவங்களுக்கு தானே தெரியும், அவங்க தானே கிளாஸ் லெக்சர் எடுக்கிறதுக்கு they are only the fittest persons. அது பேசினார். இப்போ வந்து புதுசாக ஒன்று சொல்லியிருக்காரு, அது எல்லாத்தையும் பார்க்கலாம். அப்புறம் எல்லாரும் இது எல்லாமே எது பார்க்குறதுல நம்மளை மாதிரி பப்ளிக் வந்து பப்ளிக் அதாவது சிட்டிசன்ஸு குடிமகன்கள் அவங்களையும் அவங்களுக்காக தான் இதெல்லாம். எதுக்காக அடிக்ஷன் ஆகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, விஜய் வந்து அந்த இதில் ஃபங்க்ஷனில் அக்கேஷனில் வந்து அவர் ஹெல்ப் பண்ணுறதுல நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நிறைய ரொம்ப நேரம் எல்லாருக்கும் வந்து ஃப்ளெக்சிபிளாக அந்த பசங்களுக்கு வந்து அவங்க கேட்டபடி அவங்க ஹார்ட் வைக்க சொல்கிறது. இப்போ எல்லோரும் ஹார்ட் தானே, என்னவோ இப்படிலாம் வைக்கிறது, அப்போ இப்படி வைக்கிறது, என்னவோ செய்கிறாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு சரியாக இவங்க தானே ஃபிலிம்ஸில் கொண்டு வந்தது தானே செய்ய சொல்கிறாங்க. அவங்க அதை செய்யறது செய்கிறதுக்கு அவங்களுக்கு ஸ்னாப்ஸ் எடுக்கிறதுக்கெலாம் ரொம்ப இதாக இருந்தார். எல்லாம் அவங்க சொன்ன எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டாரு. ஏன்னா தலைவர்னால் அப்படி தானே ஆகணும் இல்லையா? அப்போல்லாம் கேட்டால் தானே நாளைக்கு வந்து இது பண்ணாலும் தெரியாது. இப்போ ஓட்டு எல்லாத்துக்கும் தான், எல்லாம் மோட்டிவோடு தான் செய்கிறதா இருந்தால் கூட ஒரு நல்ல இது விஷயம் இதெல்லாம். தென் அவர் வந்து சொன்னதில் என்னென்னா சொன்னார், say no to temporary pleasures and to drugs அப்படின்னாரு. அவரை பற்றி சில கமெண்ட்ஸ் வந்தது. அந்த இவங்க ஒரு லேடி வந்து முன்னாடி லீக்ஸ்னு வந்தவங்க, அப்புறமா இப்போ வந்து நான் அதை கூட ஒரு இதில் சொல்லியிருந்தேன். இப்போ இருக்கிற இவங்க சினி வேர்ல்டில் என்னென்னலாம் நடக்குது எல்லாத்தையும் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் இவரையும் கூட she mentioned, இவங்க வீட்டில் கூட பார்ட்டிஸ் ரெகுலராக நடக்குது. பார்ட்டி நடக்கிறதுங்கிறது ஓகே, அவங்க என்ஜாய்மெண்ட்டுக்கு நான் முன்னாடி என்ஜாய்மெண்ட்டுக்கும் செய்கிறாங்க, டு ஃபர்கெட் the சாரோஸும் செய்கிறாங்க. அதனால தான் ரெகுலராக ஆயிடுது. அந்த இது அந்த ப்ரெஷர்ஸு எல்லாத்தையும் மறக்கிறதுக்காக இந்த டெம்ப்ரரி ப்ளஷருக்கு அவங்க போகிறாங்க. அதை வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணல அவர். அப்போ அந்த இதுக்கு ஒன்றும் ரெஸ்பாண்ட் பண்ணல. Because அது வந்து நிறைய, ஏன்னா எல்லாம் நிறைய காசிப் வரும். ஏன்னா இது மட்டும் இல்லை, நிறைய அஃபேர்ஸ் அது இதெல்லாம் வந்து சினிமா ஸ்டார்ஸு பாலிட்டிஷியன்ஸ் எல்லாம் இது பண்ணி கனெக்ட் பண்ணி வரும். அது ஒவ்வொன்றுக்கும் ரியாக்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்கிறது தான் எல்லாருமே. அதாவது சில பேர் வேணால் ஒவ்வொன்றும் ரெஸ்பாண்ட் பண்ணணும், ரியாக்ட் பண்ணணும், அது சொல்லி வைக்கலையம்பாங்க. ஒரு seventy five to eighty percent வந்து பாலிட்டிஷியன்ஸ் வந்து அவங்களோட இதை மட்டும்தான் பார்ப்பாங்க. இப்போ நம்மெல்லாம் வந்து பெரிய பெரிய ஒரு ஆடியோ லீக்குக்கே, சுச்சி லீக்ஸ் இருக்கட்டும், நம்ம ஆடியோ லீக்குக்கே நம்ம வந்து we didn't ask for any explanation இல்லையா? நம்ம வந்து பப்ளிக் அவ்வளோ தூரம் நம்ம எல்லாத்துக்குமே சரி அது என்ன சும்மா ஏதோ ஒரு ஆடியோ லீக்கு, அதுதான் அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்க விட்டுருவோம். நம்ம இதெல்லாம் வேறு டெம்பரமெண்ட்டு. பட் அதை அவர் வந்து ஒரு பெரிய எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிறது அது it's not necessary. But இங்கே வந்து ஒரு பப்ளிக்கில் அந்த ஸ்டூடெண்ட்ஸோட மத்தியில் அவங்க பேரண்ட்ஸும் அவங்க எல்லாருமே வந்து ஒரு யூத் யங்கர் ஜென்ரேஷன் தானே, அவங்ககிட்ட பேசுகிறப்போ கரெக்டான இது, அது அவரோட அட்வைஸ் வந்து கரெக்ட். அதாவது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இதெல்லாம் டெம்ப்ரரி தான், இதெல்லாம் அது வந்து ஒரு ப்ளஷர்னு நினைக்கிறோம், it is not an permanent இது. அதே மாதிரி உன்னோட என்ஜாய்மெண்ட்ஸ்க்குன்னு இல்லை, சாரோஸ்க்குன்னு இல்லை, இது வந்து எதுவுமே கொஞ்சம் ஹெல்த்தியாக நல்லா இருங்கிறது அந்த இதில் இருந்து it is understood. அது கரெக்டாக சொல்லிட்டாரு. அதே இவர் இது சொன்னார், கமலஹாசன் என்ன சொன்னார், மைல்டாக குடி அப்படின்னாரு.
ஏன்னா அவங்க அவங்களோட இது காட்டுது. இது அவர் அப்படி சொன்னார். ஆனால் ரஜினி என்ன சொன்னார், அவர் முன்னாடியே கன்ஃபெஷன்லாம் பண்ணியிருக்கார் இல்லையா, நான் எல்லாமே செஞ்சதுனால தான் இந்த மாதிரி ஆகுது, இன்னும் இதெல்லாம் வந்து எல்லாரும் எனக்கு என்ன ஆர்கன்லாம் எப்படி ஆச்சு பத்தியா ராஜா, அதனால நீங்களாம் செய்யாதீங்க அப்படின்னு அதை சொல்லியிருக்காரு. இது மூணு பேரோட ஸ்டேட்மெண்ட்ஸும் இதை எடுத்துக்கலாம், எப்படி அவங்களோட இது வந்து எப்படி இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஜயோட சைடு வந்து it is இதுதான் ரொம்ப ஆப்டிமிஸ்டிக்காக நல்ல ஒரு இதாக இருக்குது ஸ்டாண்டு. ஏன்னா ர இது ரஜினி வந்து நான் நிறைய அவரை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கேன். என்னென்னா அவர் வந்து ஃபில்மை வந்து இருக்கிறப்போ சூப்பர் ஸ்டார்னு இன்னும் she he's climbing அந்த டைட்டில் அவரோட தான் கிளைம் பண்ணிகிட்ருக்கிற ஒரு பர்சன். எல்லாமே நெகட்டிவ் ரூல்ஸு வயலன்ஸு எல்லாத்தையுமே இன்னும் விடாமல் வச்சுருந்துட்டு, ஆனால் அப்புறமா வந்து சொல்கிறது எவ்வளோ பெரிய ஒரு அது அவரோட ஏஜுக்கு நம்ம சொல்ல வேண்டாம், பட் அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டுங்கிறது நல்லா இல்லை. அதே மாதிரி கமலஹாசன் கூட ஒரு லீடர் ஆனதுக்கப்புறம் கூட ஒரு பார்ட்டி லீடராக இருக்கிறப்போ ஒரு அலையன்ஸ், அவர்லாம் ஒரு பார்ட்டியே இல்லை நம்மளை பொறுத்த வரைக்கும், ஆனாலும் அது ஒரு அலையன்ஸ்லாம் பேசி என்னென்னவோ எக்ஸ்பெக்டேஷன்ஸில் தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகிறாங்க. ஒரு பப்ளிக்கில் ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் மாதிரி தான் இது, ஒரு மிஸ்ஆப் மாதிரி தான் இந்த இது. அதில் போய் சொல்கிறப்போ இதை வந்து நம்ம இது செய்ய முடியாது, யாரையும் குடிக்காதுன்னு சொல்ல முடியாதுன்னு சொன்னால் சொல்லணும் இல்லையா, அதான் அது இவங்களோட ஸ்டாண்ட் இப்படி இருக்குது. ஆனால் mister Duraimurugan senior most leader சொல்கிறாரு, என்னவோ இது வந்து சாஃப்ட் ட்ரிங்க்கு, நம்ம மிரிண்டா ஃபேண்டா கொக்கோ கோலாலாம் இருக்கு இல்லையா, வீட்டில் நம்ம இது பண்ணுற குடிக்கிற சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் மாதிரி இருக்கான் டாஸ்மாக்கு. அப்புறம் ஏன் மிஸ்டர் துரைமுருகன் நீங்கள் வந்து டாஸ்மாக்கை மூடாமல் இது பண்ணிக்கிட்டு சாஃப்ட் ட்ரிங்க் கம்பெனி எல்லாமே நடத்தலாம், ஏன் இப்போ மாஞ்சோலையில் அப்படி கதறாங்க எவ்வளோ பேர் அந்த லேபர்ஸ் அவங்க பாவம், அந்த இதெல்லாம் கவர்மெண்ட் எடுத்து நடத்தலாமே. அவங்க they are pleading, அவங்க கவர்மெண்ட்டுக்கு ஒரு ப்ளீட் வச்சுருக்காங்க, நீங்கள் எடுத்து இது பண்ணா ரன் பண்ணால் எங்களுக்கெல்லாம் வந்து எவ்வளோ லைவ்ஸ் வந்து அவங்க வேறு எதுவுமே அவங்களுக்கு இல்லை, அவங்களோட இது வந்து இதே தான் அவங்களோட லைவ்லிஹுடே, வேறு எந்த ப்ரொஃபஷனும் கிடையாது. இன்னமும் கீழே இறங்கி என்ன செய்ய போகிறாங்க அதெல்லாம் இதுக்கு எவ்வளோ ஃபேமிலிஸ், அது சரி இங்கே இவ்வளோ ஃபேமிலிக்கே நீங்கள் பத்து லட்சம் கொடுத்தா சரியாகுதுன்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் எடுத்து ரன் பண்ணுறதுக்கு இல்லையா. டாஸ்மாக்கை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. டாஸ்மாக்கில் இருக்கிற சரக்கு அவரே சொல்கிறாரு கன்ஃபெஷன் மாதிரி, அது அப்படின்னா அப்புறம் கிக்கு வர்றதுக்காக இதை குடிக்கிறான்னு நீங்களே சொல்கிறீங்களே, இதெல்லாம் எவ்வளோ நம்ம தமிழ்நாடுன்னு இல்லை எல்லாருமே எல்லாத்தையும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோமே, இதெல்லாம் மாக்கரி மாதிரி இது நம்ம அதெல்லாம் சரி ஓகே அவர் சீனியர் பர்சன்.
சீனியர் பர்சன்லாம் சொல்லாமா? இவர் பையன் சொன்னார் இந்த மாதிரி, நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை வச்சு மேக்கப். ஆனால் அங்கே அவரை எலெக்ட் பண்ணிட்டோமே, அப்போ அவர் சொன்னது வந்து ஓகே தானே, நிறைய காசு இருக்குது, நல்லா இருக்காங்க எல்லாருமே, இந்த ஆயிரம் ரூபா ஒரு எக்ஸசிவாக கொடுக்குறாரு, அதனால மேக்கப் பண்ணுறதுக்கு அதை வாங்கிக்கங்கன்னு அவர் சொன்னதும் அதுதானே. இ- இவங்க அதை வந்து இது ப ஓகேன்னு செஞ்ச மாதிரி தான், கன்சர்ன் பண்ண மாதிரி தானே அர்த்தம். அந்த இதுக்கு அவங்கள எலெக்ட் பண்ணாங்க. இப்போ இவர் சொல்கிறாரு, இதெல்லாம் high time Mister Chief Minister வந்து இந்த மாதிரி மினிஸ்டர்ஸ், அதுவும் அசம்பிளியில், அசம்பிளி இட்செல்ஃப் அவர் இந்த மாதிரி சொல்கிறது எவ்வளோ ஒரு மோசமாக போயிட்டுருக்கு. இது இவங்க யார் யாரோ இங்கே இருந்துட்டு குஜராத்லாம் அது நடக்குது, இங்கே இது நடக்குது, எங்கே இது நடந்தால் என்ன, அதெல்லாம் பெரிய இது, அதனால் இங்கே பரவாயில்லைங்கிறீங்களா? இந்த பத்து லட்சம் கொடுத்து எல்லாரும் சொல்லிட்டாங்க. மிஸ்ஸஸ் பிரேமலதா விஜயகாந்த் கூட சொல்லியிருக்காங்க, கண்டம் பண்ணியிருக்காங்க. அவங்க ஸ்ட்ராங்காக, அதாவது நம்ம ஏஐஏடிஎம்கே அதர் தேன் that இவங்க நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கண்டம் பண்ணியிருக்காங்க. அஹ் பத்து லட்சம் ரூபாங்கிறது அஹ் நம்மளை மாதிரி இப்போ அட்வைஸ் பண்ணுறதுக்கு, ஏன்னா ஏன் நம்மெல்லாம் பியூர் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா கரெக்டாக இருக்கிறப்பவே, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறப்பவே இப்படிலாம் இருக்குது. ஹெல்த் வந்து எவ்வளோ இதாகுது, ரோட்டில் போகிறப்ப எவ்வளவோ இது நடக்குது, ஹசர்ட்ஸ் நடக்குது, அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இதெல்லாம் அட்வைஸ் பண்ணுற ஸ்டேஜில் இருக்கோம் நம்மலாம். நிஜமாவே எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பற்றி, அதனால தான் நான் அதெல்லாம் எடுத்து பேசக்கூடாதுன்னு நினைப்பேன் நான். ஏன்னா நம்மெல்லாம் பார்த்தது கூட இல்லை, பார்த்தா கூட ஒதுங்கி போகிற ஆள். இந்த இடத்துல எங்கள் அப்பாவோட இதையும் சொல்லணும், அட்வைஸ். எங்கள் அப்பா என்ன சொல்லுவார்னா, யாராவது ஒரு ஒரு மோசம் அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் இது உனக்கு பிடிக்காத ஒரு இது நடக்குது அப்படின்னா அதை நீ பார்த்தும் பார்க்காம கிராஸ் பண்ணி போயிடணும். அந்த இடத்துக்கே நீ என்ட்ரா கூடாது. உன்னை தெரிஞ்சவங்களே, நமக்கு தெரிஞ்சவங்க ஒரு தப்பு பண்ணிட்டு இருந்தா நீ என்ன செய்யணும், அது மரியாதையை காப்பாற்றிக்கணும்னா நீ போயிடணும் அப்படிம்பாரு. அது எப்படி சொல்லுவார்னா, அழகாக இருக்கிறத வந்து ரசிக்கலாம், அழகாக இருக்கிற பியூட்டியை you can admire, but இதை வந்து ஒரு மோசமான விஷயத்தை போய் அதை ரிசர்ச் பண்ணுற மாதிரி எடுத்து ஆராய்ச்சி பண்ணாது, அந்த இடத்துல இருக்கக்கூடாது, அது நம்ம நோட்டீஸ் பண்ணாத மாதிரி அன்னோட்டிஸ்டாக நீ போயிடணும், அப்போ தான் நம்மளோட ரெஸ்பெக்டை நம்ம வந்து அஹ், இது பண்ண மாதிரி ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதெல்லாம் எவ்வளோ அதான். ஏன்னா இப்போ எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுறதுங்கிறது யாரும் கேட்கறது இல்லை. சும்மா ஒரு சோஷியல் ட்ரிங்கிங்னு ஆரம்பிக்கிறாங்க, பார்ட்டி போகிறாங்க. இப்போ வீக்கெண்டான பார்ட்டி, எப்போ ஐடி வந்ததோ அப்போவே இந்த பார்ட்டிஸ் வந்தாச்சு. எல்லாம் வீக்கெண்டான பார்ட்டி. வீட்டில் சாப்பிடக்கூடாது, வெளியில தான் போகணும், வெளியில தான் இருக்கணும், இதே தான் லைவ்லிஹுட், ஒரு என்ஜாய்மெண்ட்டை. அப்போ அவங்களுக்கு வர்றது அப்படியே அப்படியே உடனே அது மாதிரி அவங்க செய்கிறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்க உடனே இந்த மாதிரி இவர் மினிஸ்டர், மிஸ்டர் மினிஸ்டர் என்ன செய்கிறாரு சொல்கிறாரு, இந்த மாதிரி இது அது என்ன இது வந்து கிக்கு இல்லை, அதனால் அதை தேடி போகிறான் அப்படின்னா அப்புறம் எப்படி ரன் பண்ணுறீங்க? இதை வந்து யாராவது கண்டம் பண்ணீங்களா? பிரேமலதாவை தவிர யார் கண்டம் பண்ணா? அப்போ இதை ஏன் நடத்துகிறாங்க இவங்க? அப்போ இது நடத்துறது அதுலேயும் வந்து இன்கம் வருது. அந்த இன்கம் எதுக்கு செலவு பண்ணுறாங்கங்கிறதையும் ஒன்றும் நமக்கு தெரியல. எக்ஸ்பிளிசிட்டாக சொல்லணும் அதை. அது இல்லை. அது தவிர வேற இந்த மாதிரி நடக்கிறதுக்கு நம்ம இதுலேருந்தே எடுத்து கொடுத்தா அந்த டாஸ்மாக் இதுலேருந்து எடுத்து கொடுக்குறாங்களா, எதுலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க? அப்போ இதெல்லாம் தப்பான ஒரு விஷயங்கிறத சொல்லாமல் நம்ம இதுலேருந்து டென் லேக்ஸ் எடுத்து கொடுத்துட்டு அது கூட சரியாக ரீச் ஆகலை. நிறைய இது மேகசின்ஸில் வந்திருந்தது. அவங்கள வெயிட் பண்ண வச்சு அன்னைக்கு மிஸ்டர் உதயாநிதி போகிறப்ப அவர் ரொம்ப நேரம் டிலே பண்ணாராம். அதனால அங்கே வெயிட் பண்ண வச்சு அவங்க பாடியெல்லாம் அங்கே வீட்டில் கிடந்தது, இங்கே வந்து வாங்குறதுக்காக இவங்க வெயிட் பண்ணாங்கங்கிற மாதிரிலாம் சில மேகசின்ஸில் வந்திருந்தது. எவ்வளோ மோசமாக இருந்தது. எனக்கு ரீசெண்டாக இன்னைக்கும் நேற்று ஒரு இது ஒன்று பார்த்தேன். என்னென்னா, ஒரு லயன் வந்து என்ன செய்தான், லயன் வந்து ஒரு ஷீப்பை இது முன்னாடி அவங்க முன்னாடி பேசுதான். அது ஒரு மீட்டிங்கில் பேசுகிறப்போ சொல்லுதான், மைக் வச்சுரு, அதுக்கு மைக்கை கொடுத்து ஒரு இதில் வந்திருந்தது பார்த்தேன். இந்த மாதிரி when I am elected I will become a vegetarian அப்படிங்குதான். இது சொல்கிறது யார்? லயன். மிஸ்டர் லயன் வந்து வெஜிடேரியன் ஆகுமா? அது மாதிரி தான் யாராவது இந்த மாதிரி பார்ட்டிஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி மேனிஃபெஸ்டோவில் நாங்கள் மூடிடுவோம், அதே மாதிரி இன்னொரு பார்ட்டி நடத்தினா இது வரைக்கும் பேசுவாங்க. எவ்வளோ விதவைகள் அது இதுன்னு இவங்க லேடி எம்பி, இவங்க பார்ட்டியோட லேடி எம்பி, முக்கியமான வாரிசு எம்பி எப்படி பேசுனாங்க, என்னென்ன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஆனால் இப்போ சைலண்ட் ஆகிட்டு ஓடுறாங்க. அதான் இது, அதுதான். ஏன்னா இவன் கையிலேயே கொடுக்கறதா சொல்லுவாங்கல்ல, யார் கையில் ஆடு வந்து நேராக தான் வெட்டுறவன் கையில் தான் போய் நிற்குமான்னு, அது மாதிரி தான் இவங்க கையிலேயே கொடுத்துட்டு திரும்பி திரும்பி, ஏன்னா வேண்டி இருக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி வேண்டி இருக்கு. அதுக்கு தான் எடுத்தோன்னே அந்த சாங் பண்ணேன். சிலர் குடிப்பது போலே நடிப்பார், சிலர் நடிப்பது போலே குடிப்பார், சிலர் பாட்டில் மயங்குவார், சிலர் பாட்டிலில் மயங்குவார்னு சொன்னால் பாட்டிலில் மயக்கம் வரல, ஆனால் இப்போ பேக்கெட்டில் மயக்கம் வருதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒரேடியாக மயக்கத்தில் போயிடுறாங்க. எவ்வளவு நல்ல ஒரு இது. அதை வந்து மினிஸ்டர், சீனியர் மோஸ்ட் மினிஸ்டர் சொல்கிறாரு, ஆமாம் அவன் அதை எதிர்பார்க்குறான். முன்னாடி அந்த ப்ரொஹிபிஷன் மினிஸ்டர் யார், இப்போ இருக்கிற மிஸ்டர் முத்துசாமி, நம்ம ஏடிஎம்கேல தலைவர்கிட்டலாம் இருந்தவர், அவர் சொன்னார், குடிமகன்கள்னு சொல்லாதீங்க அவனையெல்லாம், அவனை சொன்னால் எனக்கு கோபம் வரும், அவனை ஏன் சொல்கிறீங்க, அவன் வேலைக்கு போகிறப்போ எந்த மாதிரி ஆளுங்களை, இந்த மீனியல் லேபர்ஸை அவன் அப்படி தான் சரக்கடிச்சிட்டு போவான், அவனை ஏன் சொல்கிறீங்க, அவனுக்கு இன்னும் நாங்கள் என்ன மாதிரிலாம் என்ஹான்ஸ் பண்ணி அவனுக்கு நல்ல ஒரு டானிக் மாதிரி நாங்கள் பூஸ்ட் ஆகிறதுக்காக கொடுப்போங்கிற மாதிரி பேசினார் இல்லையா? அது அதுதானே அர்த்தம். நான் அதுக்கு தான் சொல்லியிருந்தேன். இப்போ ஹைகோர்ட் நான் அப்போவே சொல்லியிருந்தேன் லாஸ்ட் இயர் இதுலேயே அந்த மிஸ்அப் போது, அந்த இன்சிடென்ட் போது, இவங்க வந்து இவங்க தலைவரை முன்னாடி தலைவர் இருந்தார் இல்லையா மிஸ்டர் எம்கே, சுற்றி வந்து நெருப்பு வளையம், நடுவில் கற்பூரத்தை நெருப்பு நடுவில் கற்பூரத்தை வச்சா அது எப்படி இருக்கும், அது மாதிரி எல்லா பக்கமும் சாராயம் ஓடுது, நான் மட்டும் ஏன் இது பண்ணணும், மதுவிலக்கு கொண்டு வரணும், அது முடியாது அப்படின்னாராம். ப்ரொஹிபிஷன் is not possible அப்படிங்கிறார். அப்படி இவங்க என்ன என்ன வந்து நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சொன்னதெல்லாம் நம்பிடுவீங்க, அதான் லைன் சொன்னது தான். அது மாதிரி அப்போ சொன்னார். ஆனால் அந்த மீனியல் லேபர் நான் தான் சொன்னேன், எல்லா பக்கமும் எல்லா ஸ்டேட்ஸ்லையும் எல்லா மிஷினரி வாங்கிட்டாங்களா? பட் இங்கே இன்னும் பேட்டர்னாக செய்கிறாங்க. குலத்தொழில்னு அதான் சொல்லியிருந்தேன். குலத்தொழில் மாதிரி செஞ்சுக்கிட்டே இருடா, நீ அதை செஞ்சுட்டே இரு. இதை பற்றி யாராவது இந்த சமுதாயத்தையெல்லாம் இது பண்ணுறோன்னு பார்ட்டி நடத்துகிறாங்களே, அவங்க யாராவது இதெல்லாம் செய்கிறாங்களா, சொல்கிறாங்களா, நான் ஏதோ செய்கிறாங்களான்னு? அது இல்லை. அதாவது இதுக்கெல்லாம் யாராவது கண்டம் பண்ணுறாங்களா, அவனை ஏன் இப்படி செய்கிறீங்க, என் சமுதாய மக்கள் அவனை வந்து மேம்படுத்தணும் எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, பேசுறது எல்லாம். அவங்க இந்த மாதிரி இந்த பேட்டர்னை வந்து அவன் என்ன பேட்டன்ட் வாங்கியிருக்கானா இதுக்கு, அவன் இதே தான் செய்யணும்னு அவன் பே பேட்டன்ட் வாங்கியிருக்கானா? இல்லை இல்லை. அப்புறம் என்ன அந்த பேட்டர்னை அவனையே செய்ய வைக்கிறது, அந்த மிஷினரியே வாங்குறது இல்லை, அதுக்கு அலாட் பண்ணுறதே இல்லை. அதுக்கு நான் அப்போவே சொல்லியிருந்தேன். அதை இப்போ தான் ரீசெண்டாக ஒன் மந்த் பேக் வந்து ஹைகோர்ட் கண்டம் பண்ணியிருந்தது, என்ன இன்னும் வாங்க மாட்டீங்களான்னு. அதுக்கு அலாகேஷனே கிடையாது. அதான் இது மாதிரி அலாகேஷன் ஆயிடுது, டென் லேக்ஸ் ரிலீஃப் கொடுக்குறது அலாகேஷன் ஆகுது. அதே மாதிரி தான் இவங்க பார்ட்டியில் நிறைய பேர் ஸ்போக்ஸ் பர்சன் டிபேட்டில் பேசுகிறாங்களே, அவங்கெல்லாம் எல்லாத்துக்கும் பெரிய இது மாதிரி டாஸ்மாக் வந்து யார், ஏன்னா அதில் நடக்கலையா, எம்ஜிஆர் பீரியடில் தான் கருணாநிதி எல்லாம் மூடிட்டார். என்ன மூடினாரு? ஆ எதை மூடினாரு? கா எம்ஜிஆர் தான் எல்லாம் செஞ்சார். ஐயா எம்ஜிஆர் தான் உங்களுக்கு பிடிக்காது, அப்புறம் என்ன எம்ஜிஆர் எதுக்கு நீங்கள் எதுக்கு ஃபாலோ பண்ணோம், வருதுன்னு தானே ஃபாலோ பண்ணுறீங்க. அவர் சேனலைஸ் பண்ணணும்னா அதுக்கு தான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அவர் எவ்வளோ மனவேதனையோட டாஸ்மாக் ஆரம்பிச்சார். மிச்ச இதில் சத்துணவு திட்டம், அவரோட மிச்ச ஸ்கீம்ஸ்லாம் எவ்வளோ அழகாக அதை சொல்கிறீங்களா? அவரோட மிச்ச ஸ்கீம்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களே, அதை எடுத்து எடுத்து இது பண்ணுறீங்களே, அதை வந்து கலர் பெயிண்ட் பண்ணி விடுறீங்களே இப்போ கலர்ஃபுல்லாக வேறு வேறு பேரில், அதுக்கெல்லாம் சொல்கிறீங்களா எம்ஜிஆர் செஞ்சதுன்னு? நான் அவரை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள். எம்ஜிஆர் ஏன் பேரை சொல்லணும்? ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு டைட்டில் வச்சுட்டு இருக்க வச்சுட்டு இருக்காங்க. நான் ஏன் அவரை தலைவர், புரட்சி தலைவர் வந்து செஞ்சது நீங்கள் எப்படி அதை மட்டும் சொல்கிறது? அவர் சேனலைஸ் பண்ணுறதுக்கு அவர் தான் சாராய வியாபாரி கொடுத்தார். இப்போ எல்லாரும் தான் நடத்திட்டு இருக்கீங்க, அதனால தான் கண்டினியூ பண்ணுறீங்க. அதை மட்டும் சொல்ல தெரியுது எம்ஜிஆர் ஆரம்பிச்சதுன்னு. மாற்ற வேண்டியது தானே. ஏடிஎம்கே நீங்கள் அவர் தான் உங்க, நான் அதுக்கு தானே சொன்னேன், அவர் கிளைம் பண்ணியிருக்கணும். டிஎம்கே என்னோட தான் கிளைம் பண்ணியிருக்கணும். அவர் டிஎம்கே ஒரு ஃபேக்ஷனை அவரே வச்சு க கிளைம் பண்ணியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். அதை விட்டுட்டார். இப்போ நான் ஏன் கோவப்படணும்? இப்போ வந்து கோவப்பட்டு என்ன போகுது, நோ யூஸ். ஆனால் இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றும். ஓகே, தென் இவர் மிஸ்டர் விஜயோடதே எடுத்துப்போம். விஜய் இன்னொரு ஒரு விஷயம் சொன்னார், உங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் நாலெட்ஜ் இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு விசாலமான அறிவு இருக்கும். எல்லாரையும் பார்த்து நிறைய லீடர்ஸை வந்து பார்க்குறப்போ படிக்கிறப்போ உங்களுக்கு எப்படி ஒரு செலக்ட் பண்ணணும், அதாவது நம்ம நெக்ஸ்ட் எலெக்ஷனில் என்ன மாதிரி இந்த மாதிரியெல்லாம் சொல்கிற வார்த்தை ஜாலம் இருக்கு இல்லையா, அந்த ஜாலத்தையெல்லாம் பார்த்து மயங்கிறாதீங்கிறதான் நான் நிறைய சொல்லிகிட்டே இருக்கேன்ல ஒவ்வொரு வீடியோ. ஆனால் நம்ம சொல்கிறத விட அவர் மாதிரி சொல்கிற பர்சன்ஸ் அவர் மாதிரி பர்சன்ஸ் சொல்கிறப்போ அது இம்பேக்ட் ஜாஸ்தியாக இருக்கும். அதை வந்து வர்ற ஜென்ரேஷன் வந்து புரிஞ்சுக்கோங்க. அதான் நல்ல லீடர்ஸை எலெக்ட் பண்ணுங்கள். மேனிஃபெஸ்டோ பார்த்து எலெக்ட் பண்ணாதீங்க. அவங்களோட பிஹேவியர், அவங்க என்ன மாதிரி ஒவ்வொரு வேர்டும் பப்ளிக்கில் எப்படி they are அட்டரிங்கிறத பாருங்கள். இப்போ நம்ம எலெக்ட் பண்ண எம்பிஸ்லாம் என்னென்னவோ பேசுனவங்களெல்லாம் திரும்பி எம்பியை அதே எம்பியை நம்ம எலெக்ட் பண்ணுறோம். அவங்க என்ன செஞ்சுருக்காங்கங்கிறதும் இருக்கட்டும், அவங்க என்ன மாதிரி பேசுனாங்கங்கிறதும் இருக்குது. அதையெல்லாம் நம்ம ஏதாவது கன்சிடர் பண்ணோமா? கன்சிடர் ப கன்சிடரேஷனுக்கு எடுத்துக்கிட்டோமா? யாராவது அந்த அந்த இதில் இருக்கவங்க, கான்ஸ்டியூன்சியில் இருக்கவங்க எம்பியை எலெக்ட் பண்ணோம். ஆ சிரிச்சுக்கிட்டே இருக்கட்டும், அவர் தான் அவங்க தான். இதில் என்னன்னா இவர் சொல்கிறப்பவே அங்கே ஒருவேளை விஜய் வரப்போறாருன்னா என்னவோ ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்குன்னு என்னவோ டிஎம்கே எல்லாமே எம்பிஸ் அங்கே வைல் டேக்கிங் the oath எம்பியா பண்ணுறப்போ ப்ரொக்ளைம் பண்ணுறாங்க என்னென்னு, we are சப்சர்வியன்ஸ், நாங்கள் வந்து சப்சர்வியன்ஸ், நீங்கள் நாங்கள் எல்லாருமே நாங்கள் பாண்டட் தான், எங்களுக்கு எதிர்காலமே. உங்களுக்கு எதிர்காலம்னா அப்புறம் நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை உங்களோட வச்சுக்கணும். நீங்கள் எம்பியாக இருந்துட்டு உங்களோட எதிர்காலம் யார்? மிஸ்டர் உதயாநிதி தான் எதிர்காலம்னு சொல்லி அங்கே பார்லிமெண்ட்டில் they are taking oath. எவ்வளோ ஒரு காமெடியாக இருக்குது. இவங்க வம்சாவளியாக வந்து ஆதரிச்சுட்டே போவாங்களாம். ஏன்னா மேலே ஒரு வம்சாவளியை உட்கார வச்சாதான் அடுத்தடுத்து வர்ற வம்சாவளியும் அதே மாதிரி வரலான்னு ஒரு இதில் இருக்காங்க தாட்டில். ஆனால் பப்ளிக்கை வந்து அதே இதுக்கு எதுக்கு கொண்டு வரீங்க? உங்கள் வம்சாவளியெல்லாம் ஏற்றுக்கணும்னு எதுக்கு நீங்கள் வந்து அங்கே போய் ஓத்து எடுக்கிறீங்க? அப்புறம் நீங்கள் யார் மிச்ச இவங்களை வந்து பேசுறதுக்கு? அதான் பாட் காலிங் கெட்டில் த பிளாக்குங்கிற ஒரு இதுதான். நீங்கள் இவ்வளோ தூரம் எல்லாம் பண்ணிக்கிட்டு அப்புறம் பெரிய ஆவேசமாக அது இதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? இன்னொருத்தர் தப்பை பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம தப்பு இல்லாமல் இருக்கோமான்னு பார்க்கணும். இப்படி எடுக்கலாமா ஓத்து? ஃபஸ்ட் பிளட்ஜுங்கிறது எப்படி எடுக்கணும்? ஆ நீங்கள் வந்து பிளட்ஜ் பண்ணுறது அங்கே போய் உங்களோட இதை காட்டுறீங்க, விஸ்வாசத்தை காட்டுறீங்க. விஸ்வாசம் காட்டுற இடமா அது? இங்கே காட்டுங்க, அங்கே காட்டுறீங்க போய் எல்லோரும் பார்க்குற ஒரு இடத்துல. அது என்னவோ அதில் வந்து நீங்கள் நாங்கள் இப்படி தான் அப்படின்னு காட்டுறதுக்காக அது நல்லா இல்லை. அதெல்லாம் பார்க்குறப்போ இதெல்லாம் எல்லாம் கவனிங்க. ஆனால் விஜய் சொன்ன மாதிரி எல்லாரும் பொலிட்டிக்கல் நாலேஜ் கேதர் பண்ணிக்கோங்க.
ஏன்னா முன்னாடிலாம் சிவிக்ஸு ஹிஸ்ட்ரி இருக்கணும். ஹிஸ்ட்ரிங்கிறது எப்போவுமே வந்து அந்த ரெக்கார்ட்ஸை வந்து ரீ இப்போ என்னவோ ரெக்கார்ட்ஸ் மிச்ச டெம்பிள் ஹிஸ்ட்ரியெல்லாம் ஏதோ மாற்ற போகிறதாலாம் சில வீடியோஸ் வந்தது. அதை வந்து விதவுட் கன்ஃபர்மேஷன் நம்ம சொல்லக்கூடாது, பட் வந்தது. ஆனால் இது மாதிரி ரீரைட் பண்ண முடியாது. இப்போ இதெல்லாம் வந்து ரீ ரீரைட் பண்ணுறாங்க இல்லையா? இப்போ அசம்பிளியில் தலைவர் பண்ண நிறைய ஸ்கீம்ஸை வந்து அது வேறு மாதிரி ரீரைட் பண்ணிக்கிறாங்க அவங்களோட நேமில். அது பண்ணட்டும். ஏன்னா யார் ஆரம்பிச்சாங்கங்கிறது இருக்குது. தேவர் மகன் நான் தான் விதை போட்டேன் அப்படின்னு ஒரு டயலாக் வரும்ல, அது மாதிரி யார் ஆரம்பித்தா, யார் இந்த மாதிரி செய்யணும்னு நினச்சாங்களோ அவங்களோட இதுதான் என்றைக்கும் இருக்கும், மனசில் இருக்கும். அந்த முதல்ல அந்த பீரியடில் இருக்கிற ஒரு பர்சனோட மனசில் இருக்கும். அவன் தான் அடுத்து வர ஆளுக்கும் சொல்லுவான். ஆனால் நீங்கள் எல்லோரும் பொலிட்டிக்கல் நாலேஜை நிறைய கேதர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வந்து ஈஸியாக அந்த பாலிட்டிஷியன்ஸு, மினிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து பேசுகிறதுக்கு நம்ம எப்படி we are allowing, அதை தான் நான் சொல்கிறேன். நம்ம பேசுகிறதுக்கு அவங்க விடுறாங்களா? நம்ம மேலே எவ்வளோ கேசஸ் போடுறாங்க, பட் நம்ம அவங்கள கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க பேசுகிறது எப்படி நம்ம வந்து சீரியஸ் நோட்டாக எடுத்துக்காமல் ஒரு சாதாரணமாக எடுத்துக்கிறோம். அதை வந்து இன்னமும் இதை ரொம்ப தூரம் அலோவ் பண்ண முடியாது. அது இருக்குது. அந்த இதை சீக்கிரத்தில் கொஞ்சம் அது சரி பண்ண பார்க்கணும். அதே மாதிரி இந்த இது அடிக்ஷனுங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் விடுங்க. அந்த கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்கங்கிறது எதுக்கு சொல்கிறேன்னா, ஏன்னா அப்படியே ஒரு இதில் ஃபுல் ஸ்டாப் வைக்க முடியாது சில பேருக்கு. சில பேருக்கு வேண்டாம், இதை வேண்டான்னா வேண்டான்னு ஒதுக்கிட்டு போயிடுவாங்க. அந்த ஒரு ஸ்ட்ராங்காக அவங்கள அவங்களுக்கு இருக்கும், அந்த கன்விக்ஷன் இருக்கும், அந்த மாதிரி இருக்கணும் இப்படிங்கிறது இருக்கும். பட் சில பேர் வந்து கிராஜுவலாக தான் விட முடியும். அதை விடுங்க, ஏன்னா இது நல்லது இல்லை. இப்போ ரஜினி வந்து அவர் என்ன வேணால் செய்யலாம். ஏன்னா இங்கே மணிங்கிறது மட்டும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. மணிங்கிறத விட உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் வேணும். ஏன்னா ரஜினி மாதிரி டாப்பாக ஒரு சூப்பர் ஸ்டாருங்கிற ஒரு இதை கொடுத்துருக்கோம் நம்ம, அவருக்கு டைட்டிலை கொடுத்துருக்கோம். அதனால் அவரை பார்த்த உடனேயுமே அவருக்கு எல்லா இதுவும் நடக்கும். பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸில் எல்லாம் நடக்கும் அவருக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டு எல்லாமே. பட் மிச்சம் எல்லாருக்குமே அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் நடக்குமா? அது நினச்சி பாருங்கள். எவ்வளோதான் மணி இருந்தால் கூட நம்ம வந்து அது மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது சில விஷயங்களை, ட்ரீட்மெண்ட்டை. அதனால் நல்ல ஒரு பழக்க வழக்கம் இருந்ததுன்னா நம்ம அடுத்த ஜென்ரேஷனையும் நல்லபடியாக கொண்டு போகலாம். அது இது என்டர்டெயின்மெண்ட்டுக்காக இந்த மாதிரி சில விஷயங்களுக்கெல்லாம் அடிக்ட் ஆகாதீங்க. நல்லதை பேசுங்க, ஹிஸ்ட்ரி படிங்க, பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரியும் படிங்க. நம்ம முன்னாடி இருந்த ஹிஸ்ட்ரி ராஜராஜ சோழன் எல்லாம் எல்லா சோழா டைனாஸ்டி மட்டும் இல்லை இல்லாமல் பாண்டியா டைனாஸ்டி, மொகல், இது இன்வேஷன் எல்லாம் படிங்க. படிச்சுட்டு அதுலேருந்து நல்லது தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எதுவுமே படிக்காமல் நம்ம இப்போ பார்க்குறத மட்டும் வச்சு ஒரு சினிமாவை வச்சு நம்ம எல்லாத்தையும் ஒரு இதுக்கு அரைவ் பண்ண முடியாது. எல்லாத்தையும் பாருங்கள். யங்ஸ்டர்ஸ் வந்து எல்லாம் நிறைய வாஸ்ட்டாக இருக்குது, நிறைய நாலெட்ஜை கேதர் பண்ணுங்க. சும்மா இந்த ஃபோன்லேயும் சிஸ்டத்துலேயும் இதுலேயுமே உங்கள் டைமை இது பண்ணாதீங்க. நிறைய புக்ஸை ரீட் பண்ணுங்க, வாஸ்ட் நாலேஜ் அப்போ தான் வரும். அதுலேருந்து உங்களோட இதை நீங்கள் எப்படி சூஸ் பண்ணணும். அதனால தான் சாய்ஸஸ் நிறைய நமக்கு இல்லைங்கிறதுனால மாற்றி மாற்றி நம்ம இது பண்ணுறோம், எலெக்ட் பண்ணுறோம். சாய்ஸஸும் நிறைய இருக்கணும். அந்த சாய்ஸில் வந்து இவங்களை கொடுத்து ட்ரையல் பார்க்கலாங்கிறதுக்கு என்றைக்கும் வராதிங்க. ட்ரையல் பார்க்குறதுங்கிறது இங்கே வந்து ரொம்ப ஒரு மோசமான டெவாஸ்டேட்டிங் ஒரு இதில் தான் போகும். அதனால் நம்ம வந்து ட்ரையல் பார்க்குறது நம்ம வந்து முடியாது. ஏன்னா ஃபைவ் இயர்ஸ் நமக்கெல்லாம் ரொம்ப ஒரு கஷ்டத்தில் நம்ம இருக்கோம் இல்லையா? எல்லாமே வந்து நடக்காமல் போனால் அவங்க ஸ்டார்டிங்கில் ஒன்று செஞ்சால் அதுலேயே தான் நம்ம என்றைக்கும் அப்புறம் இதாகும். அதனால் ரொம்ப தூரம் நீங்கள் வந்து ஒரு ஓட் பண்ணுறதுங்கிறது நம்ம கையில் கிடச்ச அந்த ஒரு இதை ட்ரம்ப் கார்டை வந்து நீங்கள் யூஸ் ப லூஸ் பண்ணிடாதீங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதுதான் நல்லபடியாக இது பண்ணுங்க. அதே மாதிரி ஒன் மோர் கொஷின், இங்கே வந்து நல்ல தலைவர்கள் இல்லைன்னு சொன்னார் mister Vijay. Will you be a good one lead good one? அதுதான் என்னோட கொஷின். அவர் வந்து நீங்கள் வரும்போது ஃப்யூச்சரில் ஒரு நல்ல குட் லீடராக, ஒரு மாடல் லீடராக இருப்பீங்களா? எந்த மாடல்லாம் வைக்காதீங்க, நேம் வைக்காதீங்க. பட் ஒரு மாடலாக நீங்கள் வந்து சொல்லாமையே மாடலாக இருக்கணும், ரோல் மாடலாக, அதான் நல்ல ரோல் மாடலாக நீங்கள் இருப்பீங்களாங்கிறது ஒரு பெரிய கொஷின். அதை எப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம. ஏன்னா தலைவருக்கு அப்புறம் யாருமே என்னால் வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு இதுதான் அவருக்கு வந்து. அவரை நான் ஏன் சொல்கிறேன்னா, அவரோட சாங்ஸில், சினிமாவில், லைவ்லிஹுட்லேயே அவர் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டார். அவர் வந்து அந்த மது விலக்கு பிரச்சாரத்தில் தான் அவர் முதல்ல இருந்தார். அதனால தான் வந்து அவர் தன்னோட ஒளி, அந்த ஒளி விளக்குங்கிற அந்த ஹண்ட்ரட் ஃபில்ம்லேயே அதை யாருமே அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க, ரிஸ்க் எடுத்தார் ஹண்ட்ரட் ஃபில்மில். அது வரைக்கும் அவர் எந்த இதுலேயுமே ட்ரிங்க் பண்ணாமல் எதுவும் பண்ணாமல் இருந்த ஒரு ரோலாக இருந்தவர். அதில் வந்து செஞ்சு அதோட இது என்ன மாதிரி அதை ரொம்ப காட்டாமல் தான் லைட்டாக, ஏன்னா அவருக்கு அது பிடிக்காது இல்லையா? ஆனால் அதை காட்டணும் மதுவிலக்கு பிரச்சாரத்துக்காக அதை அந்த ஹண்ட்ரட் ஃபில்ம்லையும் செஞ்சார் அவர். அவர் தான் அந்த ஃபில்ம் தான் சக்ஸஸ் ஆச்சு. நிறைய பேருக்கு சக்ஸஸ் இல்லை ஹண்ட்ரட் ஃபில்ம்ங்கிறது ஒரு ரெக்கார்ட்ஸ் இருக்குது, பட் அதில் போக வேண்டாம். பட் அவர் அதை செஞ்சார். செஞ்சு அது மாதிரி செஞ்சதுனால அவருக்கு மது விலக்குங்க அதுதான் ப்ரொஹிபிஷன் தான் அவர் அவரோட மூச்சு இதாக இருந்தது. பட் நோ அதர் வேங்கிறதுனால தான் அந்த டாஸ்மாக்குங்கிறத இங்கே, ஏன்னா இல்லிசிட் லிக்கராக போகுதுங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் எடுத்தார். ஏன்னா அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் கவர்மெண்ட்லேயே இதெல்லாம் நடந்ததுனால இந்த இது நட செய்ய வேண்டியதாச்சு. அதனால் இந்த விஷயம்லாம் வந்து நீங்கள் திரும்பி எடுத்து எம்ஜிஆர் தானங்கிற மாதிரி பேசாதீங்க. டிஎம்கே பீப்புளுக்கு ஒரு பெரிய இதாக நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் அவரை சொல்கிறது இல்லை, இதில் மட்டும் எதுக்கு சொல்கிறீங்க? டாஸ்மாக் அவர் கொண்டு வந்தோன்னு நீங்கள் மூடுங்க, வேறு ஏதாவது செய்யுங்க. கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவோ ஃபண்ட்ஸ் இன்கம் வர்றதுக்கு வேறு வழியெல்லாம் இருக்கு இல்லையா, செய்யுங்க. செஞ்சுட்டு அதுலேருந்து கொடுங்க.
மக்களோட இதுலேருந்து டென் லேக்ஸ் ரிலீஃப் கொடுக்காதீங்க, உங்கள் பார்ட்டியிலேருந்து வேணால் கொடுங்க. ஏன்னா இதை சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு எப்படி அதே மாதிரி சிஎம்ங்கிற பர்சன் வந்து அசம்பிளி செஷன் இருக்குங்கிற ஒரு எஸ்கேபிசம், அது போய் அந்த ஸ்பாட்டுக்கு போகலைங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் இல்லை. அதை யாருமே அவங்க ஆலைஸும் சரி யாரும் சொல்கிறதே இல்லை. நல்லா ஆக்டிவாக இருக்கார். இப்போ இந்த இது போகிறாரு, ஃபாரின் ட்ரிப்பு இன்வெஸ்டர்ஸ் மீட்டுக்காக போகிறாருன்னா இங்கே ஏன் போக முடியல, லோக்கல்லையே போக முடியல இன்வெஸ்டர்ஸ் மீட்டுக்கு? ஒவ்வொரு வருஷமும் இன்வெஸ்டர்ஸ் மீட் நடக்குது. இதுக்கு முன்னாடிலாம் எந்த ஒரு சிஎம்மும் இபிஎஸ் ஒரு தடவை போகிறப்ப அவ்வளவு கிண்டல் பண்ணாங்க. பட் இவங்க போயிட்டே இருக்காங்க இன்வெஸ்டர்ஸ் மீட்டு இன்வெஸ்டர்ஸ் மீட்டுன்னு. அதில் என்ன இருக்குது, நமக்கு என்ன செஞ்சாங்க என்னங்கிறது காணும். யாரும் இதை கேட்குறதே இல்லை. ஏன்னா கப்பு கப் கப்பு கப்புன்னு முடிடுறது எல்லாருமே. இதெல்லாம் கேட்கணும். ஏன்னா போயிட்டு என்ன இது ஒவ்வொரு வருஷமும் இது என்ன இதுவா டூர் மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இன்வெஸ்டர்ஸ் மீட்டுக்கு போயிட்டுருக்காரு. ஆ இது என்னன்னு தெரியல. இன்வெஸ்டர்ஸ்க்கு இங்கேருந்து போய் கூவி கூவி கூப்பிடணுமா? ஏன் வரவனை இங்கே வச்சு இது பண்ண வேண்டியது தானே. ஒரு தடவை இங்கே பண்ணார், திரும்பி என்ன பார்த்து போயிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் மக்கள்லாம். Okay, see you all, bye bye.
ఇక్కడ చూడు, ఎక్కడ చూస్తున్నా? ఉండు ఉండు, ఆంసాను. ఆమె నోటీస్ చేయడు, కాలు వచ్చింది. ఉండు ఉండు.
ఓకే చెప్ప అదే అదే. ఓకే షార్ట్ ఓకే.
ஆ
ఇప్పుడు నా ఆన్సర్ ఓకే చెప్పలేదు.
என்ன
ఓటు చెప్పలేదు అంటే
ஓடு చెప్పలేదా?
ఆన్సర్ లేదా?
ஏ இது
రోజు అది.